ஒரு சின்ன விஷயம், ஏன் நம்ம கண்ணுக்கே தெரியாத ஒரு சின்ன மாற்றம் நம்மளோட முழு உலகத்தையுமே தலைகீழா மாத்திர முடியுமா? சும்மா யோசிச்சு பாருங்களேன். இன்னைக்கு நாம பட்டர்ஃப்ளை விளைவு, அதாவது அ பட்டர்ஃப்ளை எஃபெக்ட்னு சொல்லப்படுற இந்த ஆச்சரியமான ஒரு கான்செப்டை பத்தி தான் பார்க்க போறோம். ஒரு பட்டாம்பூச்சியோட சின்ன சிறகசைப்பு எப்படி ஒரு பெரிய புயலையே உருவாக்க முடியும்னு தெரிஞ்சுக்க தயாரா இருங்க.
சரி வாங்க, இந்த ஒரு கேள்வியோடயே ஆரம்பிக்கலாம். ஒரு சின்ன லேட், வெறும் 2 நிமிஷம் தாமதம், நிஜமாவே இந்த உலகத்தோட போக்கையே மாத்திட முடியுமா? இது கேக்குறதுக்கு ஏதோ சினிமா கதை மாதிரி இருக்கலாம். ஆனா இதுக்கு பின்னாடி இருக்கிற ஆழமான உண்மையை பத்தி தான் நாம இப்போ பார்க்க போறோம்.
வாங்க, நம்ம எல்லாரும் சேர்ந்து ஒரு கற்பனை பயணத்துக்கு போகலாம். வருஷம் 1905. இடம் சுவிட்சர்லாந்துல இருக்கிற பெர்ன் நகரம். அங்க இருக்கிற ஒரு பெரிய டவர்ல ஒரு கடிகாரம் இருக்கு. அது சும்மா 2 நிமிஷம் லேட்டா ஓடிட்டு இருக்கு. இது ஒன்னும் அவ்ளோ பெரிய விஷயமா தெரியல இல்லையா?
அந்த கடிகாரத்தை பார்த்து ஒருத்தர் தன்னோட வீட்ல இருந்து கிளம்புறாரு. ஆனா வழக்கம் போல இல்ல, ஒரு 5 நிமிஷம் லேட்டா கிளம்புறாரு. இதோ ஒரு சின்ன மாற்றம் நடந்திருக்கு. இதனால என்ன ஆகிட போகுதுன்னு தான் அவரும் நினைச்சிருப்பாரு.
ஆனா பாருங்க, அந்த 5 நிமிஷ தாமதத்தினால அவரு சாலைய கடக்கிற நேரம் மாறுது. சரியா அப்போ வேகமா வந்த ஒரு கார் அவர் மேல மோதி அவர் அந்த இடத்துல இறந்து போறாரு. ரொம்ப சோகமான ஒரு விபத்து. ஆனா அந்த விபத்தோட விளைவு வெறும் ஒருத்தரோட உயிர் போனது மட்டும் இல்ல, அது நம்மளோட முழு வரலாற்றையே மாத்தி எழுத போற ஒரு நிகழ்வு.
ஏன் தெரியுமா? ஏன்னா அந்த விபத்துல இறந்து போன அந்த மனிதர் வேற யாரும் இல்ல, அவர்தான் ஆல்பர்ட் ஐன்ஸ்டைன். ஆமா, நீங்க கேட்டது சரிதான். அந்த 2 நிமிஷ கடிகார தாமதம் இந்த உலகத்தோட மிக முக்கியமான விஞ்ஞானிகள்ல ஒருத்தரோட வாழ்க்கையே முடிச்சு வச்சது. இப்ப ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க. ஐன்ஸ்டைன் மட்டும் இல்லைனா நவீன இயற்பியலுக்கே அஸ்திவாரம் கிடையாது. நாம தினமும் யூஸ் பண்ற ஜிபிஎஸ் இருந்திருக்காது, டிவி ஸ்கிரீன்ஸ் இருந்திருக்காது, நம்ம கையில இருக்கிற கம்ப்யூட்டர்ஸ் இருந்திருக்காது. ஏன் நீங்க இப்ப பாத்துட்டு இருக்கிற இந்த விளக்கமே இருந்திருக்காது. எல்லாமே அந்த 2 நிமிஷ தாமதத்தால மாறி போயிருக்கும்.
நாம இப்ப பார்த்த இந்த கற்பனை கதை தான் பட்டாம்பூச்சி விளைவு அப்படிங்கிற ஒரு பெரிய கான்செப்டோட ஒரு சின்ன உதாரணம். இது குழப்ப கோட்பாடு, அதாவது கேயாஸ் தியரியோட ஒரு முக்கியமான வெளிப்பாடு. சரி, இது என்னன்னு இன்னும் கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம் வாங்க.
பல வருஷமா நாம இந்த பிரபஞ்சத்தை நியூட்டனோட பார்வையில தான் பார்த்துட்டு இருந்தோம். எல்லாம் ஒரு கடிகார மாதிரி கச்சிதமா கணிக்கக்கூடியதா இயங்குதுன்னு நம்பினோம். ஆனா குழப்ப கோட்பாடு வந்து ஒரு நிமிஷம் நில்லுங்க அப்படின்னு சொல்லுச்சு. அது சொன்னது என்னன்னா, இந்த பிரபஞ்சம் கணிக்கவே முடியாத பல விஷயங்களால நிறைஞ்சிருக்கு. ஏன்? ஏன்னா ஆரம்பத்துல ஏற்படுற ஒரு தூசி அளவுக்கான சின்ன மாற்றம் கூட பின்னாடி பிரம்மாண்டமான விளைவுகளை உண்டாக்கும்.
இந்த அற்புதமான யோசனைய ஒரே வரியில சொல்லணும்னா இந்த மேற்கோள் தான் ரொம்ப சரியானது. பிரேசில்ல ஒரு பட்டாம்பூச்சி தன்னோட இறக்கைகளை அசைக்கிறது டெக்சாஸ்ல ஒரு சூறாவளியை ஏற்படுத்தக்கூடும். யோசிச்சு பாருங்க, எவ்ளோ பெரிய ஒரு கற்பனை. இதுதான் பட்டாம்பூச்சி விளைவோட மையம்.
சரி, இவ்ளோ பெரிய ஒரு கோட்பாடு எப்படி கண்டுபிடிக்கப்பட்டது தெரியுமா? ஒரு பெரிய ரிசர்ச் லேப்ல எல்லாம் இல்லங்க, தற்செயலா ஒரு கோப்பை காஃபி குடிக்கும் போதுதான். வாங்க, அந்த சுவாரஸ்யமான கதையை கேட்கலாம். இதுக்கு காரணம் எட்வர்ட் லாரன்ஸ் என்ற ஒரு வானிலை ஆய்வாளர்.
1961ல லாரன்ஸ் ஒரு கம்ப்யூட்டர்ல வானிலை எப்படி மாறும்னு ஒரு மாடலை உருவாக்கிட்டு இருந்தாரு. ஒரு நாள் சரி கொஞ்சம் டைம் சேவ் பண்ணலான்னு ஒரு கணக்கீட்ட பாதியிலிருந்தே மறுபடியும் ஆரம்பிச்சாரு. சில நம்பர்ஸை டைப் பண்ணிட்டு ஒரு காஃபி குடிச்சிட்டு வரலான்னு போனாரு. அவரு திரும்பி வந்து கம்ப்யூட்டரை பார்த்தப்போ அவருக்கு ஒரு பெரிய அதிர்ச்சி. முடிவுகள் முற்றிலும் வேற மாதிரி இருந்துச்சு. ஆரம்பத்துல ஒரே மாதிரி போன கிராஃப் போக போக சம்பந்தமே இல்லாத வேற ஒரு பாதைக்கு போயிருந்தது. அவருக்கு ஒண்ணுமே புரியல, என்ன தப்பு பண்ணேன்னு. நம்பர்ஸ திருப்பி செக் பண்ணாரு. அப்பதான் அது தெரிஞ்சது, அவர் என்டர் பண்ணின நம்பருக்கும் கம்ப்யூட்டர்ல இருந்த ஒரிஜினல் நம்பருக்கும் இருந்த வித்தியாசம் வெறும் 0.0000127. இவ்வளவு சின்ன ஒரு கண்ணுக்கே தெரியாத வித்தியாசம் இப்படி இவ்ளோ பெரிய மாற்றத்தை உண்டாக்கும்?
இந்த வித்தியாசம் எவ்ளோ சின்னதுன்னு உங்களுக்கு புரிய வைக்க ஒரு உதாரணம் சொல்றேன். பாரிஸ்ல இருக்கிற ஈஃபில் டவர் மேல இருக்கிற ஒரு சின்ன தூசி துகளோட எடை எவ்ளோ இருக்குமோ கிட்டத்தட்ட அவ்ளோதான் இந்த வித்தியாசம். நினைச்சு பாருங்க, ஒரு தூசி வானிலை முழுசையுமே மாத்திருச்சு.
ஓகே, இது ஏதோ சயின்ஸ் லேப்ல நடக்கிற விஷயம், நமக்கும் இதுக்கும் என்ன சம்பந்தம்னு நீங்க நினைக்கலாம். ஆனா உண்மை என்னன்னா, இந்த குழப்ப கோட்பாடு நம்மளோட அன்றாட வாழ்க்கையில நாம உணராத பல இடங்கள்ல வேலை செஞ்சுட்டு இருக்கு.
உதாரணத்துக்கு பங்குச்சந்தையை எடுத்துக்கோங்க. எங்கேயோ கிளம்புற ஒரு சின்ன வதந்தி எப்படி ஒரு பெரிய மார்க்கெட் சரிவியை உண்டாக்குது? மருத்துவத்துல இதய துடிப்புல ஏற்படுற சீரற்ற தன்மையை புரிஞ்சுக்க இது உதவுது. இன்னும் சொல்லப்போனா சோஷியல் மீடியால யாரோ ஒருத்தர் போடுற ஒரு சின்ன நெகட்டிவ் கமெண்ட் எப்படி ஒரு பெரிய ட்ரோல் புயலா மாறுது? இது எல்லாத்துக்கும் பின்னாடியும் இருக்கிறது இந்த பட்டாம்பூச்சி விளைவுதான்.
இப்போ நாம ஒரு முக்கியமான விஷயத்த தெளிவுபடுத்திக்கணும். குழப்பம், அதாவது கேயாஸ் அப்படின்னு சொன்ன உடனே எல்லாம் கண்டபடி ஒரு ஒழுங்கே இல்லாம நடக்குதுன்னு அர்த்தம் எடுத்துக்க கூடாது. இது நிறைய பேர் செய்யற ஒரு பொதுவான தப்பு.
குழப்பமான அமைப்புகள்ல கூட காரணமும் விளைவும் அப்படிங்கிற விதி அப்படியே தான் இருக்கு. பட்டாம்பூச்சி சிறகடிச்சது ஒரு காரணம், சூறாவளி வந்தது அதோட விளைவு. ரெண்டுக்கும் சம்பந்தம் இருக்கு. ஆனா பிரச்சனை என்னன்னா, அந்த கோடிக்கணக்கான விஷயங்களுக்கு நடுவுல அந்த முதல் காரணம் எது, அந்த பட்டாம்பூச்சி எதுன்னு நம்மால கண்டுபிடிக்க முடியாது. அதனால கணிக்க முடியல. கணிக்க முடியலங்கிறதுக்காக அதுக்கு காரணமே இல்லைன்னு அர்த்தம் கிடையாது. இதுதான் குழப்பத்துக்கும் காரணமே இல்லாத சீரற்ற தன்மைக்கும் உள்ள வித்தியாசம்.
இந்த குழப்பத்துக்குள்ளேயும் ஒரு ஆச்சரியமான ஒழுங்கு மறைஞ்சிருக்கு. லாரன்ஸ் தன்னோட கணக்கீடுகளை ஒரு வரைபடமா போட்டப்போ அது பாக்குறதுக்கு ஒரு அழகான பட்டாம்பூச்சியோட இறக்கங்கள் மாதிரி ஒரு வடிவத்தை உருவாக்குச்சு. பாத்தீங்களா? குழப்பம்னு நாம சொல்றதுக்குள்ளேயும் கூட ஒரு அற்புதமான மறைக்கப்பட்ட அமைப்பு இருக்குது.
அப்போ இந்த பட்டாம்பூச்சி விளைவுல இருந்து நாம என்ன கத்துக்கலாம்? ஒன்னு, நாம வாழ்ற இந்த பிரபஞ்சம் நாம நினைக்கிற மாதிரி அவ்ளோ சுலபமா கணிக்கக்கூடியது இல்ல. ரெண்டு, ரொம்ப சின்ன சின்ன விஷயங்களுக்கு கூட நாம எதிர்பார்க்காத பெரிய விளைவுகளை உண்டாக்கக்கூடிய சக்தி இருக்கு. இது நம்ம அறிவோட எல்லையை நமக்கு காட்டுது. அதே நேரம் நம்மளோட ஒவ்வொரு சின்ன செயலுக்கும் ஒரு சின்ன வார்த்தைக்கும் கூட எவ்ளோ பெரிய சக்தி இருக்குன்னு புரிய வைக்குது இல்லையா? அப்போ நம்மால கணிக்க முடியாத இந்த உலகத்துல நாம செய்யக்கூடிய ஒரு சின்ன நல்ல விஷயம் எவ்ளோ பெரிய நல்ல மாற்றத்தை உருவாக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க?